அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பாஜகவினுடைய கட்சியில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு எப்படி பேசணும், ஒரு விமர்சனம் எப்படி முன்வைக்க வேண்டும் அப்படின்றது அந்த சங்கி கூட்டத்துக்கு இதுவரை தெரியவில்லை. கலவரத்தை உண்டு பண்ண வேண்டும், ஒரு சலசலப்பை ஏற்படுத்த வேண்டும் அப்படி என்ற ஒரு கேவலமான புத்தியை, மனநிலையை கொண்டிருப்பவர்கள் தான் பாரதிய ஜனதா கட்சி. அப்படிப்பட்ட கட்சியிலிருந்து தான் இப்போ ஒருத்தவங்க பேசியிருக்காங்க. பாஜகவினுடைய மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய நடிகையுமான குஷ்பு அவர்கள். அதாவது குஷ்பு அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த தமிழக அரசு மாதம் ஆயிரம் ரூபாயை பிச்சை காசாக மகளிருக்கு வழங்குகிறது அப்படின்னு சொல்லி ஒரு பிச்சைக்காரத்தனமான, ஒரு திமிர்த்தனமான, கொழுப்புவாதமான ஒரு பேச்சை, ஒரு அறிக்கையை பிரஸ் மீட்ல முன்வைக்கிறார்கள். அதை முன்வைத்து விட்டு அவர்கள் கடந்து போகிறார்கள். இது தமிழகத்தில் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்துகிறது. ஒரு கட்சி இன்னொரு கட்சியை ஜனநாயக ஜனநாயக ரீதியாக விமர்சிக்க வேண்டும் என்றால் எத்தனையோ வழிமுறை இருக்கிறது. குற்றச்சாட்டுகளை குற்றச்சாட்டுகளாக நேர்மையாக முன்வைக்க வேண்டும். நீ தமிழ்நாட்டு அரசை விமர்சிப்பதாக நினைத்துக் கொண்டு குஷ்பு அவர்களே, உங்களுடைய பிச்சைக்கார புத்தித்தனத்தை நீங்கள் எப்படி காட்டியிருக்கிறீர்கள் என்றால், எங்களுடைய தமிழகத்தை சார்ந்த தாய்மார்கள், சகோதரிகளை பிச்சைக்காரிகள் என்று நீங்கள் நேரடியாக விமர்சனம் செய்திருக்கிறீர்கள். அப்படி செய்த உங்களை விமர்சனம் செய்யாமல் இருந்தால் அது எங்களுக்கு அழகல்ல. அந்த அடிப்படையில் தான் இந்த காணொலி பதிவு செய்யப்படுகிறது. குஷ்பு அவர்கள் வந்து பாஜகவினுடைய உறுப்பினர் மட்டுமல்ல, பாஜகவில் மாநில அளவில் தேசிய அளவில் பொறுப்பில் இருக்கக்கூடியவர் மட்டுமல்ல, அவர் தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய ஒரு உறுப்பினர். அந்த அடிப்படையில் குஷ்பு தன்னுடைய வேலைகளை சரியாக செய்கிறாரா அப்படின்னு கேட்டா ஒன்னும் ஒரு மயிரும் புடுங்கல அப்படின்னு தான் என்னால நேரடியாக சொல்ல முடியும். காரணம், மணிப்பூர், ஹரியானா இப்படி இந்தியா முழுக்க பெண்களுக்கு எதிராக பாலியல் குற்றங்கள் நடந்த போது வாயை மூடிக்கிட்டு பொத்திக்கிட்டு கம்முன்னு இருந்த ஒருத்தர் தான் இந்த குஷ்பு. சமீபத்தில் புதுவையில் நம்முடைய குழந்தை ஆர்த்தி பாலியல் வன்புணர்வுக்கு உட்பட்டு இறந்தும் போய்விட்டால் அதற்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட கொடுக்காத ஒரு நபர் தான் இந்த குஷ்பு. இப்படிப்பட்ட இந்த குஷ்பு நம்முடைய தமிழக தாய்மார்களை, சகோதரிகளை பார்த்து ஆயிரம் ரூபாய் பிச்சை போடுறாங்க தமிழ்நாடு அரசு அப்படின்னு சொல்லி ஒரு கேவலமான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார்கள். குஷ்பு அவர்களே, நாங்க போட்ட பிச்சை காசுல தான், அதான் உங்களுடைய வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு தெரியுமா? மும்பையில இருந்து இங்க ஓடி வந்து பிழைப்புக்காக சினிமாவில் அரைகுறை ஆடையோட ஆட்டம் போட்டு அதை பார்க்கறதுக்கு என் தமிழ்நாட்டுல இருக்கிற என்னுடைய ஜனங்கள் பிச்சை போட்டு அந்த பிச்சை காசுல வளர்ந்த உடம்பு தான் உங்க உடம்பும் சரி, உங்களுடைய செல்வமும் சரி, பொருளாதாரமும் சரி. நீங்க எங்களை பார்த்து, எங்களுடைய சகோதரிகளை பார்த்து, தாய்மார்களை பார்த்து தமிழக அரசு பிச்சை போடுகிறார்கள். ஏமா உனக்கெல்லாம் மூளை மண்டையில இருக்குதா, முதுகுல இருக்குதா? தமிழக முதல்வர் அவர்கள் மிக அழகாக பெயர் வைத்திருக்கிறார், மகளிர் உரிமை தொகை. உரிமைக்கும் பிச்சைக்கும் வித்தியாசம் இருக்கு. உரிமை என்பது அவர்களுக்கு அந்த முழு அதிகாரமும் பெற்றிருக்கிறார்கள் அந்த தொகையை பெறுவதற்கு. பிச்சைன்றது உன்ன மாதிரி ஒவ்வொரு கட்சியா போய் எனக்கு பொறுப்பு கொடுங்க, எனக்கு பதவி கொடுங்க அப்படின்னு கிட்டத்தட்ட மூணு நாலு கட்சி மாறி இருக்கீங்க. இப்ப எங்க போவீங்கன்னு தெரியல. ஆக நீங்க இப்ப இருக்கிறீங்க, செஞ்சுக்கிட்டு இருக்க வேலைக்கு பேர் தான் பிச்சை. ஆனால் எங்களுடைய தாய்மார்கள், சகோதரிகள் வாங்கி கொண்டிருப்பது உரிமை தொகை. அதோட பயன் என்னன்னு உனக்கு தெரியுமா புஷ்பா அவர்களே? அதனுடைய பயன்பாடு உங்களுக்கு தெரியுமா? ஆயிரம் ரூபாய் என்பது என்னுடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் மிகப்பெரிய தொகை.
அதுவும் கையில கொடுக்கல, நேரடியாக அவர்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்படுகிறது. இங்க யாரும் கையை நீட்டியும் கொடுக்கல, கையை நீட்டியும் வாங்கல. நேரடியாக அவர் அவர்களுடைய உரிமை தொகை அவர்களுடைய வங்கி கணக்கில் போய் சேருது. அந்த ஆயிரம் ரூபாயை வந்து குஷ்பு அவர்கள் பிச்சை கா பிச்சை காசு அப்படின்னு சொல்றாங்களே, உங்களுக்கு பிச்சை போடுது தமிழக அரசு அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் கிட்ட போயிட்டு பல சேனல் பேட்டி எடுத்தார்கள். நம்மும் சில பேர்கிட்ட கருத்து கேட்டப்போ அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, குஷ்புக்கு என்னங்க, அவருக்கு அவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப லக்ஸுரியா இருக்கு, அவர்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் காசு பிச்சை காசா தான் தெரியும். ஆனால் எங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் காசு எங்களுடைய மருத்துவ செலவுக்கு, எங்களுடைய குடும்ப செலவுக்கு எங்களுக்கு மிகப்பெரிய பேருதவியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போல்லாம் பார்த்தா தெருவில் ஒரு பேரப்புள்ள விளையாடிட்டு இருக்கும்போது ஏதாவது ஐசோ, ஏதாவது குச்சி மிட்டாய், அந்த மாதிரி ஏதாவது பொருட்கள் விற்று வித்துக்கிட்டு போனா அந்த பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, பேர குழந்தை வந்து எனக்கு பாட்டி அந்த ஐஸ் வேணும்னு கேட்கும்போது அவர்கள் சுருக்கு பையில காசு இருக்காது. அவர்கள் அவர்களுடைய பிள்ளைகிட்டயோ மருமகள் கிட்டயோ தன்னுடைய கணவன் கிட்டயோ காசு வாங்கி தான் அந்த பேர குழந்தைக்கு அந்த ஐஸை வாங்க கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது, நிலைமை இருந்தது. ஆனால் இன்றைக்கு தமிழக முதல்வர் அவர்கள் கொடுக்கிற இந்த உரிமை தொகையின் மூலமாக தன்னுடைய பேர பிள்ளைகளுக்கு நேரடியாக அவர்களே உரிமையாக என்ன தேவையோ அதை செய்து கொடுக்க முடிகிறது. அதை தான் ஒரு பாட்டியம்மா சொல்லியிருந்தாங்க, என்னுடைய சுருக்கு பையில் பணம் இருந்தால் நான் நெஞ்சை நிமிர்த்தி தைரியமாக நடப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தைரியத்தையும் மன வலிமையையும் கொடுத்திருப்பதுதான் இந்த மகளிர் உரிமை தொகை. உங்களை மாதிரி முண்டங்களுக்கு மாட்டு மூத்திரத்தை குடிக்கிற சங்கி கூட்டத்துக்கு இதோட அருமையும் பெருமையும் தெரிய நிச்சயமா வாய்ப்பு இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நான் பதிவு செய்ய ஆசைப்படுறேன். சுந்தர்சி அவர்களுக்கு இந்த ஆண்டிற்கான பத்ம பூஷன் விருதோ விபூஷன் விருதோ ஏதாவது ஒரு தேசிய விருது கொடுத்தே ஆக வேண்டும் குடியரசுத் தலைவர் மாளிகையில் அப்படின்றது என்னுடைய பணிவான வேண்டுகோள். ஏன்னா சுந்தர்சி மிகப்பெரிய தியாகி, குஷ்பு போன்றவர்களுக்கு வாழ்க்கை கொடுத்து அவருக்கு அடிமை சேவகம் செய்து கொண்டிருக்கிற அவருக்கு நிச்சயமா தேசிய விருது, குடியரசு விருது, சிறந்த தியாகிகளுக்கான விருது கொடுக்க வேண்டும். உங்களுக்கு சுந்தர்சி உங்களை விட்டுட்டு டிவோர்ஸ் பண்ணிட்டு போனா கூட உங்களுக்கு இன்னமும் மார்க்கெட் இருக்கு, நீங்க எப்படி வேணாலும் பொழைச்சுப்பீங்க. ஆனால் தமிழகத்தில் கணவனால் கைவிடப்பட்ட, கணவனை இழந்த எவ்வளவோ பெண்கள், தாய்மார்கள் தங்களுடைய போராட்டத்தை, தன்னுடைய அந்த அன்றாட தேவையை பூர்த்தி செய்வதற்கு அவர்கள் போராடி கொண்டிருந்த இந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கு அண்ணனாக தகப்பனாக நான் இருக்கிறேன், உங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை உங்களுடைய வங்கி கணக்கில் வந்து விடும் அப்படின்னு சொன்னவர் நம்முடைய தமிழக முதல்வர். அதாவது ஒருத்தர் வந்து இன்னைக்கு எவ்வளவு சேவ் ஆகுது தெரியுமா பெண்களுக்கு? பேருந்தில் வந்து இலவச பயணம். ஒரு நாளைக்கு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரணும்னா அவங்களுக்கு குறைந்தபட்சம் மாதம் ஒரு நான்காயிரம் ரூபாயாவது செலவாகும். ஆனால் இப்போ அந்த நாலாயிரம் ரூபாய் அப்படியே சேவ் ஆகுது. அதற்கு காரணம் இலவச பேருந்து திட்டம். பெண்களுக்கு இலவச பேருந்து திட்டம். வேலைக்கு போயிட்டு வராங்க, அவங்களுக்கு அந்த நாலாயிரம் ரூபாய் மிச்சமாகுது, அவங்களுடைய சம்பள பணம் வருது, அப்படியே ஒரு ரூபாய் கூட குறையாம கைக்கு வருது. கூட கூடுதல் தொகையாக அவருடைய உரிமை தொகையாக ஆயிரம் ரூபாய் அவருடைய வங்கி கணக்கில் விழுது.
இதுவரை ஏழு மாதம் ஆகியிருக்கிறது. கிட்டத்தட்ட ஏழாயிரம் ரூபாய் அவர்களுடைய வங்கி கணக்கில் மகளிருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி மகளிரை உயர்த்த வேண்டும், பெண் விடுதலையை நாம் வந்து முன்னெடுக்க வேண்டும், பெண்களுக்கு சுதந்திரம் வேண்டும், தானே முடிவெடுக்கிற அதிகாரம் வேண்டும், பொருளாதாரம் அவர்கள் கையில் இருந்தால் அவர்கள் மன வலிமையோடு தைரியத்தோடு அவர்கள் முன்னெடுத்து செல்ல முடியும் அப்படின்ற ஒரு முன் அதாவது மேல்நோக்கிய பார்வை கொண்டு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த திட்டங்களை அவர் செயல்படுத்துகிறார். ஆனா இந்த குஷ்பு இவ்வளவு கேவலமாக தமிழக மக்களை வந்து சகோதரிகளை தாய்மார்களை பிச்சைக்கார கூட்டம் அப்படின்ற தோணியில பேசியிருக்கு. ஏமா, இந்த மோடி அவர்கள் வந்து இவ்வளவு நாளாக கேஸ் சிலிண்டருக்கு கிட்டத்தட்ட இந்த பத்து வருஷத்துல எழுநூறு ரூபாய்க்கு மேல ஏத்திட்டு இப்போ தேர்தல் வருதுன்ற ஒரே நோக்கத்துல நூறு ரூபாய கேஸ் சிலிண்டருக்கு நான் குறைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார் பாத்தீங்களா? அதே நாங்க பிச்சை காசுன்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு நூறு ரூபான்றது பெரிய பணம். அப்படி இருக்கும்போது இதுதான் வந்து தேர்தல் வாக்கு அரசியலுக்காக செய்யப்படுகிற யுத்தி. இதை கூட தெரிஞ்சுக்க முடியாம புரிஞ்சுக்க முடியாம பேசி கொண்டிருக்கிற இந்த மாட்டு முத்திர சங்கி கூட்டத்தை சேர்ந்த இந்த குஷ்புவுக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்றவர்களால் மட்டும்தான் பதில் சொல்ல முடியும். உங்க உனக்கு எங்களாலாம் பதில் சொல்ல முடியாதுமா? உனக்கு எப்போ எங்க எப்படி கலாய் பூசினாங்கன்றத சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்றவர்கள் தான் உனக்கு பதில் சொல்ல முடியும். அப்பதான் நீ பிரஸ்ல வந்து நின்றுகிட்டு அழுவ. ஆனா இன்னொரு முறை நீ வந்து பிரஸுக்கு முன்னாடி நின்று என்னத்தான் நீலி கண்ணீர் வடித்தாலும் தமிழ்நாட்டில் வேகாது. உன்னுடைய நாடகம் இங்கே செல்லுபடி ஆகாது. உன் புத்தி என்ன புத்தின்றது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு கேவலமான மாட்டு சாணியை மூளையாக கொண்டிருக்கிற ஒரு புத்தி. அந்த புத்தி என்ன சிந்திக்கும் என்றால் இது போன்ற வார்த்தைகளை தான் சிந்திக்கும். இப்படித்தான் பேசும். நீ பேசுறதுல எங்களுக்கு எந்த வித ஒரு அதிர்ச்சியோ ஆச்சரியமோ எதுவுமே கிடையாது. உனக்கு தமிழ்நாடு இல்லைன்னா மும்பை, நீ இடம் மாத்திக்கிட்டே இருப்ப, கட்சியை மாத்திக்கிட்டே இருப்ப, சுந்தரத்தை டிவோர்ஸ் பண்ணிட்டா அடுத்து ஏதாவது மாத்திட்டு போயிட்டே இருப்ப. உங்களுடைய வாழ்க்கை அப்படி, எங்களுடைய வாழ்க்கை அப்படி அல்ல. தந்தை பெரியாரின் கோட்பாடுகளை, புரட்சியாளர் அம்பேத்கரின் கோட்பாடுகளை, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வகுத்து கொடுத்த அந்த கோட்பாடுகளை அந்த வழியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது தமிழக மண். எங்க தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு நாங்க போட்ட பிச்சை காசுல வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இன்னைக்கு வளர்ச்சி அடைந்து விட்டோம் என்ற ஒரு கர்வத்தில் கொழுப்பு இருக்கலாமா? உடம்புல கொழுப்பு நல்லது, அது தேவையான அளவு இருந்தால் உடம்புக்கு நல்லது. இல்லைன்னா இப்படித்தான் வாய் கொழுப்பா மாறி அது வினைகளை வந்து உண்டு பண்ணி வைக்கும், மாரடைப்பை ஏற்படுத்தும். ஆக கொழுப்பை குறைத்துக் கொள்வது குஷ்புக்கு நல்லது. இப்படி பிச்சைக்காரித்தனமா வந்து ஒரு பிச்சைக்காரி பேசுறது எங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. இதுக்காக நீ என்ன பண்ணாலும் அதை பத்தி நாங்க கவலைப்படவும் தயாரில்லை. இது வந்து சேனல்ல பேசுறோம்ன்றதுக்காக நாகரிகம் கருதி ரொம்ப நயமா பேசிக்கிட்டு இருப்போம். இதுவே வேற இடமா இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை, உங்க மேல் போடப்பட்ட எஃப்ஐஆர்களை, உளுந்தூர்பேட்டையில் உங்கள் மேல் என்ன வழக்கு பதியப்பட்டது, எதற்காக உளுந்தூர்பேட்டையில் என்ன நிகழ்வு நடந்தது அப்படின்றத விலாவரியா என்னால் எடுத்து சொல்ல முடியும். இப்படிப்பட்ட கேவலமான ஒரு பின் புலத்தை வைத்துக் கொண்டிருக்கிற நீங்கள் என்னுடைய தாய்மார்களை சகோதரிகளை பார்த்து தமிழக அரசு ஆயிரம் ரூபாய் பிச்சை காசு போடுறீங்க அப்படின்னு சொல்றது, அதாவது அரச கட்டளையில் அமர்ந்திருக்கிற உங்களுக்கு இந்த ஆணவம் இருக்கத்தான் செய்யும். அதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்தியா பதில் கொடுக்கும். அப்போ குஷ்பு என்ன பண்ணுவ? ஒண்ணும் பண்ண மாட்டேன். உடனடியாக கூடாரத்தை காலி பண்ணிக்கிட்டு காங்கிரஸ்ல போய் சேர்றதுக்கும் நீ தயாரா இருப்ப. அப்போ உனக்கு டிமாண்டும் இருக்கும். அதனால உன்னை காங்கிரஸ்ல சேர்த்துக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஆக உனக்கு இருக்கிற டிமாண்டை வச்சு உன்னுடைய பொழப்ப நீ எப்படியோ ஓட்டிட்டு போ. அதுக்காக எங்களுடைய தமிழ்நாட்டு பெண்களை இழிவுபடுத்தி பேசுவது மிகவும் கண்டனத்துக்குரியது. ஆக இந்த குஷ்பு போன்றவர்களை சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்ற உடன்பிறப்புகள் இன்னும் சரியாக வைத்து செய்ய வேண்டும் அப்படி என்பதை இந்த காணொலியில் பதிவு செய்து கொண்டு, அடுத்ததாக நான் பார்க்க இருப்பது நம்ம நாட்டாமையை. கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக தமிழகத்தில் சமத்துவ மக்கள் கட்சின்னு ஒன்று இருந்தது. அதனுடைய தலைவர் நாட்டாமை சரத்குமார் அவர்கள். முதலில் அந்த சாதி கட்சியாகத்தான் அது தொடங்கப்பட்டது. பின்ன பின்னாடி வந்து அது வந்து பொதுவான கட்சி அப்படின்னு அவங்களே சொல்லிக்கிட்டாங்க. இருந்தாலும் சமத்துவ மக்கள் கட்சி என்பது நாடார்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு. ஆனால் அவர் பல அதிமுகவில் போய் எம்எல்ஏ ஆனாரு, எம்பி ஆனாரு, திமுகவில் வந்து கூட்டணி வச்சாரு. இப்படி இப்படியான பகுதி நேர அரசியல்வாதியாக அவர் செயல்பட்டு வந்தார். இப்படி இருக்கும் சூழ்நிலையில் தான் சரத்குமார் அவர்கள் திடீர் அதாவது கூட்டணி வைக்கப் போகிறேன் அப்படி என்றுதான் மீடியாவில் நியூஸ் வந்தது. போய் அண்ணாமலை அவர்களை சந்தித்து விட்டு வந்தார். அடுத்த நாள் என்ன பேசினாங்க, என்ன பண்ணாங்க, எவ்வளவு பேரம், எவ்வளவு ஸ்வீட் பாக்ஸ் அப்படின்றதெல்லாம் தெரியாது. அடுத்த நாள் ஒட்டுமொத்தமாக தன்னுடைய கட்சி நிர்வாகிகளை கூட்டிக் கொண்டு தன்னுடைய கட்சி நிர்வாகிகளிடம் கூட நாம் பாஜகவில் இணைய போகிறோம் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லாமல் போயிட்டு மைக்கை பிடிச்சி அண்ணாமலை பக்கத்துல நிற்கும் போது சமத்துவ மக்கள் கட்சியை கலைத்து விட்டு பாஜகவில் நாங்கள் ஒட்டுமொத்தமா ஐக்கியமாகிறோம் அப்படின்னு சொல்லி நாட்டாம நாடார்களை அடமானம் வைத்து விட்டார். இதை பார்த்த உடனே அங்கு இருந்த சமத்துவ மக்கள் கட்சியினுடைய உறுப்பினர்கள், நிர்வாகிகளுக்கு மாரடைப்பே வந்துருச்சு அப்படின்றது நான் சொல்லல, அவங்களே சொன்ன பேட்டி இது. அதாவது ஒரு ஒன்றிய செயலாளர் அதே இடத்தில் சரத்குமார் அறிவித்த அடுத்த நொடியே தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்கிறார். அது வந்து எல்லா மீடியாவிலும் எல்லா வலைதளங்களிலும் ரொம்ப பரவலா போயிட்டு இருந்தது. இப்படி தன்னுடைய கட்சி நிர்வாகிகளுக்கு கூட சொல்லாமல் ஒரு சீட்டுக்காக, ஸ்வீட் பாக்ஸுக்காக தன்னுடைய கட்சியை கொண்டு போய் சமத்துவ மக்கள் கட்சியில சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவோடு இணைத்து விட்டார். ஆக சரத்குமார் அவர்களுக்கு கட்சின்னு ஒண்ணு இருந்தது, இப்ப அது இல்லை, அவ்வளவுதான். அதாவது நான் சிஎம் ஆகிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உடற்பயிற்சி செய்தால் சிஎம் ஆகிடலாம் அப்படின்னு உருட்டினவர் தான் நம்முடைய நாட்டாமை சரத்குமார் அவர்கள். எதுக்கு ரெண்டு வீடியோவையும் ஒன்னா கிளப் பண்ணி போட்டேன்னா ரெண்டு பேருக்குமே நிறைய தொடர்பு இருக்கு. இவர்கள் நாட்டாமையாக நடித்தார், அவர் நாட்டாமை மனைவியாக நடித்தார் குஷ்பு. ஆக ரெண்டு வீடியோவுமே ஒன்னா போட்டுருவோம், என்ன இவங்களுக்கு பெரிய கண்டென்ட், இவங்களை எதுக்கு தனித்தனியா பிரிக்கணும், அந்த பிரிச்ச பாவம் நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி தான் ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து ஒரு வீடியோவிலேயே போட்டேன். ஒரு பக்கம் பெண்களை மதிக்க தெரியாத ஒரு பொம்பளை, இன்னொரு பக்கம் தன்னை நம்பி வந்தவர்களை நட்டாற்றில் விட்டுவிட்டு தன்னுடைய சுயநலத்துக்காக கட்சியை அடமானம் வைத்த சரத்குமார் அவர்கள். இப்படி பாஜக என்னென்ன நரித்தந்திரங்கள், என்னென்ன வேலைகள் செய்ய முடியுமோ எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் நிச்சயமாக தமிழகத்தில் பாஜகவுக்கு ஒரே ஒரு சீட்டு கூட கிடைக்க போறது இல்லை அப்படி என்பதை இந்த காணொலியில் பதிவு செய்துவிட்டு, நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மறக்காம ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பாஜகவினுடைய பத்தாண்டு கால ஆட்சியை நினைவில் வைத்துக் கொண்டு உங்களுடைய வாக்கை சரியாக செலுத்துங்கள் அப்படின்னு சொல்லி உங்களிடம் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.